வணக்கம் மக்களே, தமிழ்நாடு டிஹெச்எஸ்ல வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தகுதி 8th pass இருக்கணும், ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஜாபுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குரோமில் போய்ட்டு நீங்கள் newgovernmentjob.xyz நீங்கள் டைப் பண்ணால் நமக்கு இந்த சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டாக ஒரு சைட் ஓப்பன் ஆகும். அந்த சைட்டை ஓப்பன் பண்ணிக்காங்க. இதில் போய்ட்டு நீங்கள் எந்த ஜாப் ரிலேட்டிவாக நீங்கள் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் என்ன ஜாப் போனாலும் நீங்கள் தேடிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வரையாக பிரித்து கொடுத்துருப்பாங்க, என்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் நீங்கள் போய்ட்டு என்ன ஜாப் போனாலும் நீங்கள் ரிலேட்டிவாக நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. ப்ளஸ் இந்த வீடியோக்கெல்லாம் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் என்ன எஜுகேஷன் தேவை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எப்போ லாஸ்ட் டேட் அந்த மாதிரி டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் டைம் நீங்கள் ஃபுல்லாக விசிட் பண்ணி பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட், சேலரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் அட்ரஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக வந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு 20 செகண்ட் கவுண்ட் நடக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து நான் இப்போ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுற மாதிரி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்காங்க. இப்போ இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. மொத்தம் இதில் 12 பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க தெளிவாக, அதுவும் தமிழ்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்படி இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் இவங்க கேட்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே இருக்குது. ஸோ உங்களுடைய பேர், தகப்பனார் பேர், பிறந்த தேதி, உங்க கேட்கக்கூடிய சாதி சான்றிதழ் எல்லாமே கொடுத்து, ஆதார் எண் இதெல்லாம் கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு எல்லாமே டீட்டெயிலாக அவங்க கேட்கக்கூடிய எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அட்ரஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.